அங்குஷ பாசமேந்தி அபயமே வரதம் தாங்கும் பங்கையக்கரத்தள் பீதாம்பரமணி இடையில் பொற்பூண் பைங்கள நிரம்ப பூண்டாள் பதினாறு கலையெழுத்துள் பொங்கிய ஓரெழுத்தாள் புவனேசி பாதம் போற்றி. கணபதியே சரணம் கணநாதா ரட்சிப்பாய். கந்தனுக்கு மூத்தோனே கவசத்தை தந்திடுவாய். மாதாவின் கவசத்தை மங்களம் பெருகிடவே மங்கள கணபதியே மகிழ்ந்தன கருள்வீரே. பஞ்சமுக கணபதியே மனமாசருத்து தேசருளி வல்லவை கணபதியே வல்வினைகளைப் போக்கி மகத்தான உன்னருளை மாறி போல் பொழிந்திட்டு பூலோகம் ஓய்வு பெற புவனேசி கவசமீவாய். புவனேஸ்வரி தாயே புவனமெல்லாம் ஓய்வு பெற புண்ணியத்தால் உன்னாமம் போற்றுகிறேன் கேட்டிடம்மா. என் இருதயத்துள்ளிருந்து என் அறிவாகியே நீ சீர்மிக்க மாதாவே சீக்கிரமே வந்திடம்மா. பாக்கியம் பல வேண்டி பகர்கின்றேன் கவசத்தை பாலாம்பிகை தாயே பரிவுடனே வந்திடம்மா. படைப்புக்கு முன்புள்ள பராசக்தி தாயே கேள், பாலன் இவனையுமே பார்த்து நீ ரட்சிப்பாய். மூவர்கள் போற்றியேத்தும் முதல்வியே புவனேசி, தேவாதி தேவர்களும் தேவி உன்னை வழிபட்டே சாகாவரம் பெற்று சர்வசக்தி எனப் புகழும் லலிதாம்பிகை தாயே சடுதியில் வந்திடம்மா. மார்க்கண்ட மாமுனிவர் மகான் துர்வாச ரிஷி அகஸ்திய ரிஷி போன்றோர் அன்னை உன்னை வழிபட்டே இன்றும் இருந்து கொண்டு இவ்வுலகிற் கருளுவதை என்னவென்று நான் உரைப்பேன் என் தாயே உன் மகிமை. வாராகி தேவியே வந்திப்பேன் உன்னடியை, பாதம் நகம் விரலை பார்வையால் நீ காத்திடம்மா. முழங்கால் இரண்டையுமே மலைமகளே காத்திடம்மா. தொடைகள் இரண்டையுமே துர்க்கை நீ காத்திடம்மா. பின்புறத்தை நாரசிம்மி பிறழாது காத்திடம்மா. வயிற்றை பைரவியே வலிய வந்து காத்திடம்மா. மார்பை சிவதூதி மாண்புடனே காத்திடம்மா. வலதிடது தோளை வைஷ்ணவியே காத்திடம்மா. மனோன்மணித்தாயே என் மார்பையுமே ரட்சிப்பாய். மகா திரிபுர சுந்தரி நீ மனத்தையும் காத்திடம்மா. என் ஹிருதயத்தில் புவனேசி நீ இருந்து ரட்சிப்பாய். கழுத்தை மாகேந்திரியும் முகத்தை காத்யாயனியும் தலையை தாக்ஷாயணியும் தலைக்குள் சிவசக்தி தாயும் கண்காது வாய்மூக்கை காமாட்சியும் காத்திடம்மா. பற்கள் அனைத்தையுமே பத்மாட்சி காத்திடம்மா. நாக்கை வாக்தேவி நயமுடன் காத்திடம்மா. புருவங்கள் இரண்டையுமே பூதேவி காத்திடம்மா. புருவங்களின் நடுவில் ஸ்ரீதேவி இருந்து காப்பாய். கண்ணொளியாயிருந்து காப்பாய் காமேஸ்வரி தாயே. கண்களின் மணிகளையே காலகன்றி காப்பாய் நீ. கண்ணிமையை காத்திடம்மா காத்யாயனி தாயே. அங்கங்கள் அனைத்தையுமே ஆதிசக்தி காத்திடம்மா.
என்னை நீ ரட்சிப்பாய், என் தாயே ரட்சிப்பாய். பூரணி பூமியிலும் மேலே பவானி தாயும் திக்குகள் தோறுமே திரிபுராம்பா காத்தருள்வாய். மேல் கீழ் குறுக்கெல்லாம் மூகாம்பா ரட்சிப்பாய். காத்திடம்மா காயத்ரி கண்ணிமை போல் காத்திடம்மா. வாராகி கௌமாரி நரசிம்மி ரட்சிப்பாய். சண்டிகை சக்தி கௌரி சங்கடங்கள் தீர்த்திடுவாய். அஷ்டலக்ஷ்மி தாயே அமர்ந்திடம்மா என்னுடனே, பிரியாதிருந்திடம்மா பிரத்யட்சமாகிடம்மா. புவனேஸ்வரி தாயே புவனமெல்லாம் நிறைந்தவளே. புவனேசி என்றாலே புண்ணியம் பெருகிடுமே. புண்ணிய புருஷர்கள் புவனேசி திருநாமம் போற்றிடுவர், போற்றியுமே புண்ணியத்தை பெருக்கிடுவர். திருவடியும் பற்றிடுவர், திருநாமம் ஜெபித்திடுவர். நாமத்தின் மகிமையினால் நமனையும் வென்றிடுவர். சகல சௌபாக்கியமும் சாயுஜ்ய முக்தியுமே தந்திடுவாள் புவனேசி. தரித்திரத்தை ஓட்டிடுவள். சாந்தியின் வடிவு கொண்ட சர்வேசி நமஸ்காரம். ஸ்ரத்தை வடிவான ஸ்ரீமாதா நமஸ்காரம். காந்தியின் வடிவான காமாட்சி நமஸ்காரம். லக்ஷ்மியின் வடிவான லலிதாம்பா நமஸ்காரம். விருத்தியின் வடிவான விருத்தாம்பா நமஸ்காரம். ஸ்மிருதியின் வடிவான ஸ்கந்த மாதா நமஸ்காரம். தயையின் வடிவான தர்மாம்பா நமஸ்காரம். துஷ்டியின் வடிவான துக்க ஹந்திரி நமஸ்காரம். மாத்ரு வடிவான மகாதேவி நமஸ்காரம். மயக்கம் அகற்றிடுவாய் மாகேசி நமஸ்காரம். தேவியே புவனேசி தினமுன்னை நமஸ்கரிப்பேன். தீராத வியாதிகளை தீர்த்தி நீ ரட்சிப்பாய். அகந்தையை ஒழித்திடுவாய் அம்மா புவனேசி. பிறவி பிணி தீர்ப்பாய் பிரம்ம சக்தி தாயே கேள். என் துன்பத்தை துடைத்திடவே தீப துர்க்கையாய் வந்திடம்மா. துர்காம்பிகை தாயே துரிதத்தை விலக்கிடம்மா. அஷ்டமா சித்திகளை அடியேனு கருளிடம்மா. மாகாளியாய் வந்து மனமாயையை ஒழித்திடம்மா. சாமுண்டீஸ்வரியே சம்சயத்தை போக்கிடம்மா. காளிகாதேவியே காத்திடம்மா என்னையும் நீ. வாராகியாய் வந்து வழியில் காத்தருள்வாய். இந்திராணி தாயே இம்மையில் நீ ரட்சிப்பாய். வைஷ்ணவி மாதாவாய் வந்து வரமருள்வாய். கௌமாரி தாயே நீ காத்திடம்மா உள்ளிருந்து. பிருகதம்பிகை தாயே பிரமையையும் போக்கிடுவாய். துன்பம் துயரத்தை துடைத்து காப்பாற்றிடவே, காமக்ரோதத்தை கலக்கி விரட்டிடவே, சத்ருவாம் பகைவனையும் சம்சய அரக்கனையும் துஷ்டர்களை விரட்டிடவே வனதுர்கா வந்திடம்மா. பத்து திக்கிலுமே பத்ரகாளி காத்திடம்மா. மாதா பாலாம்பிகையே மாயையை போக்கிடம்மா. சும்பனி சும்பனைப் போல் அகந்தையை அழித்திடம்மா. சிம்ம வாகனத்தில் ஜெயதுர்கே வந்திடம்மா. ஜெகஜனனி ஜெகன்மாதா ஜெய புவனேசித்தாயே மமதையில் மயங்காமல் மாதங்கி காத்திடுவாய். அனைத்தையும் கொடுக்கும் அன்னபூர்ணேஸ்வரியே குறையற்ற கல்வியை கொடுத்திடுவாய் கலைவாணி. மகிஷாசுரனையும் மற்றுமுள்ள தும்ரனையும் சண்டனையும் முண்டனையும் இரத்த பீஜாசுரனையும் அகம்பாவ அசுரர்களை அழித்தவம்மே ஸ்கந்தமாதா சாமுண்டீஸ்வரியே சந்தோஷம் எனக்கருள சக்தியாய் வந்திடம்மா புவனாம்பிகை தாயே. சத்து சித்தின் வடிவான சித்தேஸ்வரி தாயே ஜெயந்தி மங்களா காளி ஜெய ஜெய போற்றி போற்றி. பத்ரகாளி கபாலினியே பராபரே போற்றி போற்றி.
பூரண புராதனியே புவனேசி போற்றி போற்றி. அகிலாண்டேஸ்வரியே அன்னையே போற்றி போற்றி. ஆதிபராசக்தியான ஆசோபனா போற்றி. கள்ளம் கபடம் நீக்கும் காமாட்சியே போற்றி. கருணை கடலான வம்மே காத்யாயனியே போற்றி. ஆயிரம் நாமமுள்ள ஆதி புவனேசி போற்றி. சாந்தி சுகம் தருவாய் ஷண்முகன் தாயே போற்றி. ஹயக்ரீவர் போற்றியே தும் ஆதி லலிதா போற்றி. ஸ்ரத்தா பக்தி தரும் சிவகாமி போற்றி போற்றி. கலிதோஷம் அகற்றுவிப்பாய் கல்யாணி போற்றி போற்றி. ஏகாட்சரம் தருவாய் வேத வேத்யா போற்றி போற்றி. ஈசனுள் குடியிருக்கும் புவனேசி போற்றி போற்றி. லக்ஷ்மி வாணி போற்றும் லலிதாம்பா போற்றி போற்றி. ரீங்கார ரூபமான புவன மாதா போற்றி போற்றி. ஹரிபிரம்மேந்திரர்கள் அகத்துள்ளோய் போற்றி போற்றி. சர்வேசி சாட்சி ரூபே சர்வஜே போற்றி போற்றி. ககாரார்த்தா கபாலினி காலஹந்திரி போற்றி போற்றி. அம்சமந்திரமயமான அம்சவதி போற்றி போற்றி. லகாராக்யா லதா பூஜ்யா ராஜேஸ்வரி போற்றி போற்றி. ரீம் மத்யா ஓங்காரி ஜெகன்மாதா போற்றி போற்றி. சனகாதி முனித்யேயே சச்சிதானந்தே போற்றி போற்றி. கல்யாணி காதி வித்யே கமலாட்சி போற்றி போற்றி. லகாரிணி லப்தரூபே லப்தசக்தே போற்றி போற்றி. ரீங்காரமூர்த்தி தாயே புவனேசி போற்றி போற்றி. பஞ்சத சாட்சரித்தாயே பவநாசினி போற்றி. ஸ்ரீமாதா ஸ்ரீமாராஜ்ஞி சீருடனே வந்திடம்மா. சிம்மாசனேஸ்வரியே சீக்கிரமே வந்திடம்மா. சிதக்னி குண்ட சம்பூதா சித்ரூபி வந்திடம்மா. சர்வாபரணபூஷிதையே சர்வேசி வந்திடம்மா. சிவா என பெயர் கொண்ட சிந்தாமணி வந்திடம்மா. மங்களத்தை செய்திடம்மா மாதா புவனேஸ்வரியே. பிரம்ம விஷ்ணு ருத்ரன் ஈசானன் நால்வருடன் சதா சிவனையும் பீடமாக்கிக் கொண்ட சிவே, ஐவரான மஞ்சத்தில் அமர்ந்து ஜோதியானவளே, கதம்ப வனவாசினியே காம கோட்டி வரமருள்வாய். சாக்த பிரணவத்தை சடுதியில் தந்திட்டு கல்மஷங்களைப் போக்கி கலிதோஷம் அகற்றிடுவாய். நகக்கண் வழியாக நாரணனை சிருஷ்டித்தோய். ஹரிகர பிரம்மாக்கள் அனன்யமாய் தொழுதேத்தும், தேவர்களும் முக்தர்களும் தினமும் தொழுதேத்தும், சித்தர்களும் பக்தர்களும் ஜன்மமெல்லாம் தொழுதேத்தும் புவனேஸ்வரி தாயே போதுமம்மா இப்பிறவி, மறுபிறவி இனி வேண்டாம் மாதா புவனேஸ்வரியே. பிறவி பயன் தந்த புவனேசித்தாயே கேள். பற்றினேன் திருவடியை பற்றறுப்பாய் புவனேசி. புவனேசி உன்னாமம் பிணியறுக்கும் திருநாமம் என்றுணர்ந்தேன் உன்னருளால் என் தாயே புவனேசி. மூல மந்திராத்மிகையே முக்தியும் தந்திடம்மா. பக்தனுக்கு வசமாகும் பார்வதியே வந்திடம்மா. பயத்தை போக்கிவிடும் பரதெய்வமே வருவாய். நிர்மலா நித்யா நிராகுலா வந்திடுவாய். மோகனாசினித்தாயே மோகத்தை போக்கடிப்பாய். பாபநாசினித்தாயே பாபத்தை போக்கிடுவாய். கோபத்தை போக்கடிக்கும் குரோத சமனித்தாயே லோபித்தனம் அகற்றும் லோபநாசினியே கேள். சந்தேகம் அகற்றுவிக்கும் சம்சயக்னி கேட்டிடம்மா. பாபநாசினி மாயே பந்தத்தை போக்கிடம்மா. பேத புத்தியை அகற்றும் வேத நாசினியே கேள். மரண பயம் அகற்றிடுவாய் மிருத்யு மதனிதாயே. சுகத்தை தந்தருளும் சுகப்பிரதா சுகமருள்வாய். துராசாரத்தை ஓட்டும் துராசார சமனிகேள். சர்வேஸ்ரீ சர்வமயி சர்வ மந்திர ஸ்வரூபிணியே மாகேஸ்வரி மகாதேவி மகாலட்சுமி சுந்தரியே மகாரூபே மகாபூஜ்யே மகாபாதகநாசினியே. பானுமண்டல மத்தியஸ்தே பைரவி பகமாலினியே பத்மாசனே பகவதி பத்மநாப சகோதரியே புருஷார்த்த பிரதே பூர்ணே போகினி புவனேஸ்வரியே தத்வாசனே தத்வமயி தத்துவத்தை உணர்த்திடுவாய். குமார கணநாதாம்பா அகங்காரம் அகற்றிடுவாய். ராஜராஜேஸ்வரி தாயே ராஜலக்ஷ்மி வரமருள்வாய். சச்சிதானந்த ரூபிணியே சதானந்தம் தந்திடுவாய். ஸ்ரீ சக்கரராஜ நிலையே ஸ்ரீமத் திரிபுர சுந்தரியே ஸ்ரீ லலிதாம்பிகை தாயே சீக்கிரமே வரமருள்வாய். வரமருள்வாய் வரமருள்வாய். வந்திப்பேன் புவனேசி புவனேசி திருவடியை புண்ணியத்தால் பற்றிவிட்டேன் சிக்கென பற்றிவிட்டேன் புவனேசி உன்னடியை பற்றெல்லாம் மறுத்திடுவாய் பராசக்தி புவனேசி. பிறந்து பிறந்திழத்தேன் பிறவா வரம் அருள்வாய். துன்பமெல்லாம் விலக்கி துரிய திருத்திடுவாய். ஞான வைராக்கியமும் நான்மறை ரகசியமும் ஆகம புராணத்தின் அகத்துள்ள ரகசியமும் வேதாந்த ரகசியமும் விளக்கிடுவாய் புவனேசி. பிறவி பிணி அகற்றி பிரம்மமயமாக்கிடம்மா. எல்லாம் சிவமனவே எனக்கு நீ அருளிடுவாய். நெஞ்சத்துள் நீ இருந்து நித்தியமுக்தனாக்கிடம்மா. அல்லும் பகலும் அடியேன் இவன் உன்னையன்றி மற்றோர் நினைவின்றி மகராஜி போற்றுகிறேன் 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 புவனேசி பொன்னடியை. தலைமேலாம் தளத்தில் தந்திடம்மா தரிசனமும் தரிசனம் தந்திட்டு தரித்திரத்தை ஒழித்திடம்மா. உள்ளத்துள்ளே இருந்து உண்மையனை உணர்த்திடம்மா. திரிபுர சுந்தரித்தாயே தீர்த்திடுவாய் வினைகளையும் நான் உன்னை விட மாட்டேன் நவின்றிடுவாய் உபதேசம். ரீங்காரம் தந்து தாயே என்னில் உன்னை காட்டி உன்னில் என்னை காட்டி உய்விப்பாய் என்னையும் நீ ஆத்ம சக்தியாயிருந்து அன்புடன் ரட்சிப்பாய். அறம்பொருள் இன்பத்தை அம்மே கொடுத்திடுவாய். வீட்டையும் தந்திட்டு விதியெல்லாம் விரட்டிடுவாய். பேரின்ப வீடருளி பிறவாவரம் தந்து பிரம்மானந்தத்தோடு பிரியாதிருந்திடச் செய். திடம் பெறவே உன்னை நான் என்று உணர்ந்திடச் செய். புவனத்தை பொய்யென்று புவனேசி காட்டிடம்மா. விருப்பு வெறுப்பற்று என்னை இருத்திடுவாய். நிராசையான வீட்டில் என்னையும் நீ நிறுத்திடம்மா. உள்ளும் புறமும் உன்னையே காட்டிடம்மா. காணும் காட்சியெல்லாம் காந்திமதி நீ என்றும் ஓசை ஒளியெல்லாம் உமாதேவி தான் என்றும் ஸ்தாவர ஜங்கமமெல்லாம் ஜெகதாத்ரி நீ என்றும் புவனேசி உணர்த்திடுவாய். புனிதனாக மாற்றிடுவாய். என்னையுமே காத்திடுவாய் என்னம்மே புவனேசி.
நின்றும் இருந்துமே நின்னாமம் ஏத்திடுவேன், நடந்தும் கிடந்துமே நான் உன்னை போற்றிடுவேன். இமைப்பொழுதும் உன்னாமம் மறந்திட மாட்டேன் நான், என் நினைவெல்லாம் நீயாக நின்றிடுவாய் புவனேசி. என் உணவெல்லாம் உனக்கேற்ற நைவேத்தியமாகும் அம்மா, நான் நடப்பதே பிரதட்சிணமாய் நம்பிவிட்டேன் தாயே கேள். என் உடல் ஆட்டமெல்லாம் உனக்கருளும் முத்திரையாம், என் உயிருக்கும் உயிரான ஆத்மசக்தி நீ என்றோ. அங்கிங்கெனாதபடி எங்கும் சக்திமயம், அழகிலும் அன்பிலும் அறிவிலும் சக்திமயம், அனைத்தும் பராசக்தி அணுக்களெல்லாம் சக்திமயம். சக்தி இல்லாத தெய்வம் சமம் என்று உணர்ந்திடடா. தெய்வங்களுக்குள்ளே தேவி இருப்பதாலே சக்தியுள்ள தெய்வம் என்று சடுதியில் சொல்லுகிறார். ஹரிகர பிரம்மாவும் அன்புள்ள தேவர்களும் ரிஷிகளும் ஞானிகளும் சித்தர்களும் பக்தர்களும் சக்தியை தொழுவதாலே சர்வ சக்தியும் பெற்றார். புவனேசி மாதாவை முழு மனத்தோடு நீயும் அகத்துள் துதித்தேத்தி அன்புடன் சரணடைந்து இடைவிடாது உனதகத்துள் இக்கணமே இருத்தி ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் என்று உறுதியாக ஏத்தியும் நீ மலைபோல் இருந்திட்டால் மகத்துவம் புலப்பட்டு தன்னில் புவன சக்தி தரிசனம் காணலாமே. உன்னில் புவன சக்தி ஒன்றையே கண்டிடலாம். புவனமெல்லாம் புவன சக்தி புலப்படும் உன்னுள்ளே அகமும் புறமும் ஆதி சக்தி காண்பதற்கு அன்னை புவனேஸ்வரி அகத்துள் இருத்திடடா. அன்னை புவனேஸ்வரியை அகத்துள் இருத்துவோர்க்கு அழகெல்லாம் சக்தியாகும், அன்பெல்லாம் சக்தியாகும், அறிவெல்லாம் சக்தியாகும், அனைத்துமே சக்தியாகும். சத்தியம் சக்தியாகும், ஞானமும் சக்தியாகும், சாந்தம் ஆனந்தம் சக்தியாய் தோன்றிவிடும். ஆனந்தம் வேண்டி நீயும் ஆதிசக்தி புவனையையும் அன்புடன் பற்றிடடா, அன்னை அருள் கிட்டிடுமே. பகுத்தறிவுள்ள நீயும் பற்றிடடா புவனையையும். அனைவருள்ளிருக்கும் ஆன்மா புவனேசி அதுவே நான் என்று அகத்துள் உணர்ந்திடலாம். அழிவிலா சக்தி ஆன்ம சக்தியாய் அகத்துள்ளே உண்மையாய் ஆன்மாவாயிருப்பதை இம்மையில் உணர்ந்து நான் இன்புற்றிருப்பதற்கு அமைதியாய் வாழ்வதற்கு அருள்வாய் வரமெல்லாம் அருட்குலத்தாயே ஆன்ம சக்தியே. அற்புதமாய் நான் வாழ அடியனுக்கு அருள்வதுடன் அம்மையே ஆன்மா அதுவே நானும் அதுவே நீயும் அனைத்தும் அதுவென்று நீ உணர்த்து மனமே அம்மையின் உருவம் அன்பென்பர் ஞானிகள் சித்தர்கள் அன்பையே எனதம்மை என்பர். அன்பின்றி உலகில் வளமில்லை மறவாதே. பார்க்கும் இடமெல்லாம் அன்பினை கண்டிட பராசக்தியாம் அன்பை பற்றிடு இக்கணம். பாவனையுடன் நீயும் அடைக்கலமாகிவிடு. பார்க்கலாம் உனக்குள் அற்புத கடவுளை. அன்பேதானாய் அகத்துள் ஆன்மாவாய் அம்மையை உணரச் சரணமடைந்திடப்பா. உனதறிவான உனது ஆன்மாவை உனக்குள் நீ உணர உடனடியாக.
இம்மையில் இக்கணமே உண்மையாகச் சரணடைவாய். மாதாவின் அருளால் மாசற்ற உனதான்மா சுயம் ஜோதியாய் சுத்த பிரம்மமாய் அகத்துள் உணரலாம் நம்பிடுவாய் மனமே. இச்சகத்தையெல்லாம் அருட்குலமாக்கிடவும் நல்லறிவாற்றலும் நலம் தரு ஞானமுடன் பூரண மனிதனாய் புவனை நீ எனையாக்கி பாக்கியத்தோடு பாரெல்லாம் புகழ் பெற புனிதனாக்கி என்னை பொலிவுறச் செய்குவாய். வேத வேதாந்த வாழ்வும் வீரத்தோடறமும் ஈந்து நல்ல நீதியோடருளும் தந்து நன்னெறியில் என இருத்தி வைத்து புந்தியில் அமைதியோடு அன்பெனும் அழகும் தந்து அருட்குலமோங்கும் தொண்டை இடைவிடாதருளித்தாயே. ஈதலில் இன்பம் தந்து இன்பத்தில் இறையருள் காட்டி சாதலும் பிறப்புமில்லா வரத்தையும் தந்திட்டென்னை பூரண பிரம்ம ஞானம் பொருந்திய வாழ்வை அருளி தான் தானாய் நிலத்திடவே நீ தந்திடம்மா. மனமே கவசத்தை தினமும் ஓதி காயத்தை சுத்தி செய்து கவசத்தை பொருள் உணர்ந்து கருத்தோடு ஓதிவிட்டால் கள்ளம் கபடருக்கும் காமக்கசடருக்கும் வினைப்பயனையும் விரட்டும் புவனேசி கவசம் நம்பு. பகுத்தறிவுள்ள சீடா பற்றிடடா கவசத்தை, கவசத்தை ஓதியும் நீ கலிதோஷம் அகற்றிடடா. கவச பாராயணத்தால் கள்ளமில்லா உள்ளமாகும், கள்ளமில்லா உள்ளத்தில் காணலாமே புவனையையும். மனக்கோட்டை கட்டாமல் புதுக்கோட்டை வந்திடடா, புதுக்கோட்டையில் நீயும் புவனேசி கண்டிடடா. பற்றிடடா புவனேசி பாதமதை பற்றிடடா, பற்றிவிட்டால் பற்றற்ற பரசுகமும் கிட்டிவிடும். ஆனந்தமாகவே நீ அகத்துள் மாறிடுவாய். அன்னையின் கவசத்தை அன்புடனே நெக்குருக ஆச்சார நிஷ்டையுடன் அனுதினமும் ஓதுவீரேல் அறம் பொருள் இன்பம் வீடு அனுகிரகித்தாட்கொண்டிடுவள். அதிசுலபமாகவேதான் அன்னையுமே முன்னிற்பள். மாதாவின் கவசமிதை மனமுருகி ஓதுவீரேல் அஷ்டலக்ஷ்மியும் அகலாதிருந்திடுவள். மறவாது ஓதிட்டால் மகராஜி அருளுண்டாம் பொருளுண்டாம். மாதாவின் புண்ணிய லோகமுண்டு. ஆச்சார ஒழுக்கமுடன் அன்பு நேமனிஷ்டையுடன் ஸ்ரத்தா பக்தியுடன் ஜெகன்மாதா கவசமிதை ஒரு மனத்தோடு ஓதுவீரில் மாபாவம் மறைவதுடன் அன்புருவாம் அம்மையை அகத்துள் உணர்ந்திடலாம். மாதாவும் முன் வந்து மகத்தான வரமருள சொன்னபடி செய்து நீ சுகமடைவாய் மனமே கேள். ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம்.